ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நாம் இலக்கண பகுதியில் சொற்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொகைச்சொல் என்ன அந்த மாதிரி பார்க்க போகிறோம். கேள்வி 241, நல்வினை தீவினை என்பதனுடைய தொகை சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 41க்கான பதில் ஆப்ஷன் சி இருவினை. கேள்வி 242, இயல் இசை நாடகம் என்பதனுடைய தொகை சொல் என்ன? இயல் இசை நாடகம் என்பதனுடைய தொகை சொல் முத்தமிழ். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி 243, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என்பதனுடைய தொகை சொல் என்ன? இதோட தொகை சொல் எதை குறிக்குது அப்படின்னா 4 நிலப்பகுதிகளை குறிக்குது இல்லையா? அப்போது நானிலம் அப்படின்னு அர்த்தம். டி தான் கரெக்டு. கேள்வி 244, எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி என்பதனுடைய தொகை சொல் என்ன? இது எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி இதனுடைய தொகை சொல் 244க்கான பதில் ஆப்ஷன் ஏ ஐந்திலக்கணம். கேள்வி 245, உயர்திணை அக்ரிணை என்பதனுடைய தொகை சொல் என்ன? உயர்திணை அக்ரிணை என்பதனுடைய தொகை சொல் 245க்கான பதில் ஆப்ஷன் ஏ இருதிணை. கேள்வி 246, மெய் வாய் கண் மூக்கு செவி என்பதனுடைய தொகை சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 246க்கான பதில் ஆப்ஷன் டி ஐம்பொறி. கேள்வி 247, தன்மை முன்னிலை படர்க்கை இதனுடைய தொகை சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 247க்கான பதில் ஆப்ஷன் சி மூவிடம். கேள்வி 248, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்பதனுடைய தொகை சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 248க்கான பதில் ஆப்ஷன் பி நார் திசை. கேள்வி 249, நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு என்பதனுடைய தொகை சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 249க்கான பதில் ஆப்ஷன் பி ஐம்பூதங்கள். கேள்வி 250, நகை அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை இதனுடைய தொகை சொல் என்ன அப்படின்னும் பொழுது 250க்கான பதில் ஆப்ஷன் டி எண் வகை மெய்ப்பாடு. இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.